கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்ர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த 30ஆம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் 15க்குள்ளே, ஸோ இந்த ஒரு 4.5 மாதத்துக்கு என்ன நடக்கிறதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஒரு சனி வக்கரமாக செல்லக்கூடிய இந்த 4.5 மாதத்தில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பொதுவாக மாற்றங்கள் கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாமில் ஏதாவது சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கெடுபடங்கள் வராது. ஒருவேளை அதில் கெடுபகங்கள் இருக்குது, கெடு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ண முடியும்னு பார்க்கணும். ரெண்டாவது டிகிரி வைஸ் செக் பண்ணால் தான் ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த சனி வக்கரமாக செல்கிறது. சனி பேசிக்கலாக நமக்கு நம்ம சூரியனுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய நபர்களாச்சு, சனி நம்ம கண்டிப்பாக பிரச்சனை தான் பண்ணுவாருன்னு நீங்கள் இயல்பாக எடுத்துக்கலாம். ஆனால் சிம்மத்திலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் கரெக்டாக 7ஆம் இடத்துக்கு கலத்திரஸ்தானத்துக்கு சனி வக்கரம் பெறுகிறார். தன்னுடைய வீட்டில் இருக்கார். தன்னுடைய வீட்டிலே வக்கரம்னா முதல் விஷயம் கல்யாணம் ஆன அத்தனை நபர்களுக்குமே வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். ரெண்டு பலன்கள் அகெயின், சுப பலன்கள் நடக்கும், கெட்ட பலன்கள் நடக்கும். அதோடைய மிக்சர் தான் இந்த காலகட்டங்களில் நடக்கூடியது. கெடு பலன்கள் நடக்குமா நடக்காதாங்கிறது உங்கள் ஜாதகத்தில் கூடிய விஷயத்தை பார்த்து சொல்ல முடியும். அதே மாதிரி நல்ல பலன்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தான் டிபெண்ட்.
இப்போது சுப பலன்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னா, முக்கியமான கான்ட்ராக்டு, முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டி, முக்கியமான சப்போர்ட்டு, முக்கியமான ஒரு அக்ரிமெண்ட் ஆகட்டும், முக்கியமான கல்யாணம் ஆகட்டும், முக்கியமான வரன் ஆகட்டும், உடம்பு பாதிப்பு உங்கள் வாழ்க்கை துணைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் பழசு எதெல்லாம் வந்து பிரச்சனையில் இருக்கோ அதெல்லாம் சால்வ் ஆகும். இதெல்லாம் சுப பலன்களாக எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்குற எல்லா மனுஷனுமே ஆல்ரெடி நான் அவனை பார்த்துருக்கனே அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு பெனிஃபிட் தான் கிடைக்கும். வியாபாரம், பழைய வியாபாரம் இதெல்லாம் விட்டு போயிருந்தாங்களோ, பழைய கஸ்டமர் போயிருந்தாங்களோ, பழைய கனெக்டிவ் போயிருக்கோ, அதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகும். உங்கள் பசங்களுக்கு முதல் குழந்தைக்கு தொண்டை பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக படுத்தின்னு இருந்தால் அது சால்வ் ஆகும். படிக்காமல் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான்னா அது இப்போது சரியாகும். எதெல்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப கனெக்ட் கொடுக்கறது, ஆனால் நம்மளால் செய்ய முடியாது, இயங்க முடியாதுங்கிற நிலமையில அதெல்லாம் ஓரளவுக்கு இயங்க வைக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் இருக்காது. இப்போ விட்டு கொடுப்பீங்க. பார்க்குற எல்லா மனுஷங்களும் பேசிக்கலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே பழமையான ஆட்களாக இருப்பாங்க. ஆடியவங்களெல்லாம் தெரியும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் கெட்டு இருந்தது அப்படின்னா இந்த சனி வக்கரம் அடையிறது என்ன பண்ணும்? உங்களோட லைஃப்பில் பிரச்சனைகளை அதிகமாக்கும். எப்படி அதிகமாகும்? ஃபஸ்ட்டு விஷயம், நல்லா பேசின்னு இருக்கக்கூடிய பார்ட்னரில் பிரச்சனை வரும். தொழிலில் நீங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ் அத்தனை பேரும் வேணும்னே முடக்கடி பண்ணுவாங்க. உங்கள் மேலே பயங்கரமான எதிர்ப்பை காட்டுவாங்க. அங்கே வாழவே முடியாதுங்கிற நிலைமையை க்ரியேட் பண்ணுவாங்க. வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே போர் நடக்கும். மனைவியுடைய உடல்நிலைகளில் கடுமையான பாதிப்புகள் கொடுக்கும். மூத்த பசங்களுடைய தொண்டையில் பிரச்சனை கொடுக்கும். படிப்பில் பிரச்சனை கொடுக்கும். கெட்ட பேர் வாங்குறது, அவமானப்படுத்துறது, உங்கள் வயிற்றில் ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். நம்ம எதை வந்து நோக்கி போகிறோமோ, யாரை பார்க்குறோமோ அத்தனை பேரும் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு இடத்துல நமக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருப்போம். நம்மளை ஏமாத்தின்னு இருக்கிற மாதிரியே ஒரு நிலைமையில் உட்காந்துன்னு இருப்போம். இப்படிப்பட்ட விஷயங்கள் எப்படி நம்ம வந்து சர்பாஸ் பண்ணுறது? எப்படி வந்து நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் யாரோ ஒருத்தர் நம்ம பிடிங்கிட்டு போகிற மாதிரியே ஃபீலிங். வக்கரம் பெற்றக்கூடிய சனி ஜென்ம கர்மாக்களை கொடுக்கும். ஜென்ம கர்மானா என்ன அர்த்தம்? சஞ்சித கர்மான்னு சொல்லுவோம். போன ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய வினைகளை இப்போ அவங்க வந்து பிடிங்கிட்டு போகிற மாதிரி. இது முடிஞ்சதுன்னா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளமே முடிஞ்சது, பெரிய ஒரு பாதிப்பே கிடையாது. ஆனால் இதை முடிக்கிற வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்குது பார்த்தீங்களா, அது அபார வேதனை. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து எப்படிப்பட்ட பலன் நமக்கு கிடைக்கணும், எப்படிப்பட்ட விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரச்சனையை இழுக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து சண்டை போடுற நிலைமைக்கு போகக்கூடாது, ராங் கொஸ்டின் கேட்கக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. அந்த அதாவது எந்த சைடு பத்துனாலும் தீ எரியுங்கிற மாதிரி இப்போ இருக்கிற நிலைமை அடுத்த 4.5 மாதம் எவன் எங்கே பற்ற வச்சாலும் நமக்கு எரியுங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போதைக்கு சனி வக்கரமாக இருக்கும் பொழுது வாயே திறக்காமல் ரகசியமான உங்கள் வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அது சக்ஸஸ் கொடுக்கும். எப்போ? 4.5 மாதத்துக்கு அப்புறம். ஸோ இதோடைய பிராயச்சித்தங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த அது செய்யக்கூடிய விலைகளே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் நம்பி கொண்டு போய் பணத்தை கொடுக்கக்கூடாது. நண்பர்களாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, அவங்க பேசக்கூடிய எந்த வார்த்தைகளையும் உண்மை இருக்காது, எல்லாமே வந்து பொய்யாக தான் இருக்கும். நான் சொல்கிறது கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் இதெல்லாம் தான் ஆக்சுவலாக நடக்கும். உள்ள இன்டர்னலாக இதுதான் நடக்கும். ஏன்னா நீங்கள் திட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, நல்லதாக ஜாதகத்தில் இருக்கும் பொழுது பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும். என்னென்ன பாசிட்டிவ் நடக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்கள் சைட்லேருந்து சொந்த பந்தங்கள் மூலிமா நிறையா பேர் வந்து இப்போ கனெக்ட் ஆவாங்க. பழைய ஆட்கள்லாம் யாரெல்லாம் பிரச்சனை பண்ணி வெளியே போனாங்களோ அத்தனை பேர் இப்போ ஒன்று சேருவீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயம். எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இப்போ வராங்க, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கணும் நீங்கள். ஸோ இதில் என்ன பிராயச்சித்தம் பண்ணலாம், என்ன ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணலாம், எப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடம்ங்கன்னா பேசிக்கலாக கலத்தரஸ்தானம். முதல் விஷயம், அந்த கோவில்களில் கல்யாணம் பண்ணக்கூடிய தம்பதியினர் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் ஆன தான தர்மங்கள் பண்ணலாம். ஒரு சின்ன மெட்டி வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓரளவுக்கு காசு பணம் இருக்குன்னா கல்யாணத்துக்கு தாலி வாங்கி கொடுக்கலாம். இல்லையா அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணுக்கு வந்து ஏதாவது சாரி வாங்கி கொடுக்கலாம். ஒன்றும் முடியலன்னா அட்லீஸ்ட்டு மஞ்சள் கயிறு, குங்குமம், மஞ்சள், பூவு, ஒரே ஒரு ப்ளவுஸ் பீஸ், இது நீங்கள் தானம் பண்ணாவே உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏறங்கள். அதனால் எல்லாருக்குமே இந்த sani vakram பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வச சம்மங்களானி அவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.